சுனையக்காடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆடிப்பெரும் திருவிழா மாட்டு வண்டி எல்கை பந்தயம் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா சுனையக்காடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆடி பெரும் திருவிழாவை பார்க்கவ குல உடையார் சமுதாயத்தார்களால் நடத்தப்படும் வெள்ளித்தார் கம்புக்கான மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாட்டு வண்டி பந்தயம் என்பது தமிழகத்தில் நடைபெறும் ஒரு பிரபலமான விளையாட்டாகும். இதில் இரண்டு மாடுகள் பூட்டப்பட்ட வண்டியை பயன்படுத்தி குறிப்பிட்ட தூரத்தை முதலில் கடந்து வருவது போட்டியின் நோக்கமாகும். மாட்டு வண்டி பந்தயம் இது தமிழகத்தில் பாரம்பரியமாக நடைபெறும் ஒரு விளையாட்டு மற்றும் வீர விளையாட்டு. இரண்டு மாடுகள் பூட்டப்பட்ட வண்டி இரட்டை மாட்டு வண்டி அல்லது ஒரு மாடு பூட்டப்பட்ட வண்டி ரேக்லா வண்டி பயன்படுத்தப்படுகிறது. பந்தயத்தில் மாடுகள் பூட்டிய வண்டியை ஒருவர் ஓட்டிச் சென்று கொடுக்கப்பட்ட தூரத்தை முதலில் கடந்து வர வேண்டும். இந்த பந்தயத்தில் வேகம் மற்றும் கட்டுப்பாடு இரண்டும் முக்கியம். இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரண்டு மாடுகள் பூட்டிய வண்டி பயன்படுத்தப்படுகிறது. ரேக்லா பந்தயம் ஒரு மாடு பூட்டிய வண்டி பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு பொழுதுபோக்கு மட்டுமல்லாமல் வீரத்தையும் கட்டுப்பாட்டையும் வெளிப்படுத்தும் விளையாட்டு. கிராமப்புறங்களில் இது ஒரு முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. பல ஆண்டுகளாக இந்த விளையாட்டு தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இந்நிகழ்ச்சியில் பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு, தேஞ்சிட்டு போன்ற பந்தயங்கள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஊர் முக்கியஸ்தர்கள் சுமார் 4 லட்சத்திற்கான பரிசுத் தொகையும் கேடயமும் வழங்கி சிறப்பித்தனர். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் RRK Kalaimani, ஊர் தலைவர் ஆப்பா பச்சமுத்து, உடையார் குணா, வீரச்செல்வம், பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். மாட்டு வண்டி வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டன. மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை பார்க்கவ குல உடையார் இளைஞர்கள் சிங்கப்பூர், துபாய், கத்தார், குவைத் வாழ் அம்மன் பாய்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
நீ காங்கிரஸ்ல பெரிய ஆளு,
இல்ல வெயில் இல்ல, பையன் ஓட்டுவான். மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் இதோ வருகை கொண்டிருக்கிறார். வந்தவுடன் பந்தயம் நடைபெற இருக்கிறது. அடுத்த 2 செட்டு பந்தயம் இருக்கு. தேன் செட்டு 40 பதிவாயிருக்கு. பூரணியில குளிக்கிறியா, அப்படியே அந்த கோயில்ல அன்னதானத்தை சாப்பிடுறியா, படுத்து தூங்குறியா, சாயந்தரம் நடுமாடு பூஞ்சிட்டு பாக்குறியா, நைட்டுக்கு ஊருக்கு போறியா எல்லாரும். வரட்டும் வரட்டும் வரட்டும். மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் மீண்டும் பந்தய விழாவை துவக்கி வைக்க வருகை கொண்டிருக்கின்றார்கள்.
சுனையக்காடு பார்க்கவகுல உடையார் சமுதாயத்தின் சார்பாக மீண்டும் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் முதல்ல அறிவித்தார். நான் சொல்லுகிற பொழுது ஐயா அவர்களுக்கு அதிக வானத்தை போடுங்க, வானத்தை போடியா, வானத்தை போடியா,
மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிவெட்டி சீமான் பார்த்த சாரதி. நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டி செல்வம், அறந்தாங்கி கள்ளிச்செம்பு மணிமாறன் சேர்வு நினைவாக மாப்பிள்ளை பெறுகிறார்.
கவனமா கவனமா கவனமா. ஆம்புலன்ஸ் வழியோடு வாங்க. இவருக்கு லைசன்ஸ் இருக்கா? புரியல வண்டியா, புரியல வண்டியா, இவருக்கு லைசன்ஸ் இருக்கான்னு தெரியாம.
மாடை பார்த்து பார்த்து சார், மாடு இருங்க. ஆனால் மாடு தெரிய மாட்டேங்குது.
ஒரு எடுத்துட்டியா?
சீக்கிரம் சீக்கிரம்.
மாடு.
வாழைக்காரர் வாழத்தை போடும். விளைஞ்ச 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 20 வண்டி வருது. அதே அப்பா துணையாக்காட்டுக்கும் பரவா கோட்டைக்கு வருது ஐயா. பரவா கோட்டைக்கு துணையாக்காட்டுக்கு வருது மாடு பாத்துக்க.